செங்கடலில் இருக்கக்கூடிய ஜெத்தா நகரம் வளர்ச்சியடைந்தால் துபாய்க்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஜெத்தா நகர் நோக்கி செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஐரோப்பாவில் இருந்து பனாமா கால்வாய் வழியாக ஆசியாவிற்கு வரக்கூடிய கப்பல்களுக்கு துபாயை விட ஜெத்தா நகரமே மிக நெருக்கமான ஒன்றாக இருக்கிறது. துபாயில் கிடைக்கும் வசதிகள் ஜெத்தாவிலேயே கிடைக்க பெற்றால் துபாயின் பொருளாதாரத்தில் பெரிய சேதாரம் ஏற்படும் என்று கணிக்கப்படுகிறது. இதனால் சவுதிக்கும் துபாய்க்கும் நடக்கும் இந்த போட்டியில் சவுதி ஜெத்தா டவர் கட்டுவதிலிருந்து பின்வாங்காது என்றே கூறப்படுகிறது. இதனால் பின்லாடன் குரூப்பிற்கு பதிலாக வேறொரு கான்ட்ராக்ட் நிறுவனத்தை வைத்து புதிய முதலீட்டாளர்களை ஈர்த்து இந்த கட்டிடத்தை சவுதி கட்டி முடிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக சவுதி அரேபியா, சைனா, தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த கட்டுமான நிறுவனங்களுக்கு கடந்த ஆண்டு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெத்தா டவர் பணிகள் மீண்டும் தொடங்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் துபாயின் கிரீக் டவர் பணிகளும் மீண்டும் தொடங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிரீக் டவர் என்னதான் ஆயிரத்து முன்னூறு மீட்டர் உயரமாக இருந்தாலும் அது ஒரு முழுமையான கட்டிடமாக இருக்காது. ஐம்பது சதவீதம் மட்டுமே பயன்படுத்தப்படக்கூடிய கட்டிடமாக இருக்கும். மீதமுள்ள பகுதிகள் இந்த டவரை தாங்கி நிற்கும் இரும்பு அமைப்புகளாக மட்டுமே இருக்கும். இதனால் கிரீக் டவர் கட்டப்பட்டாலும் முழுமையான கட்டிடமாக இருக்கும். ஜெத்தா டவரே உலகின் உயரமான கட்டிடம் அமையும் என்று கூறப்படுகிறது.